ஹாய், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பலா மரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரும் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது, ரெண்டு பிளாக்காக ஒன்றா ஒட்டிகிட்டு இருக்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாப்லாம் ஒன்றா ஒட்டிகிட்டு இருக்கு.
காணா
அதை தான் நாங்கள் இப்போ வெட்ட போகிறோம். அதை நீங்கள் கீழே வெட்டி போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ரெண்டு நல்லா இதாயிடுச்சு.
தொடர்ந்து வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள்.
சின்னத்துலேயே ஒட்டிடுறத
ஏறுறதெல்லாம்
பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
சிரிக்காம ஏரியா ரெட்டைக்காயா எடுக்க போற.
எனக்கு தூக்கம் வரல தெரியும்.
ஒட்டிக்கிட்டு இருக்கா? ஒட்டிக்கிட்டு இருக்கா? ஆ
காம்பு ஓடிக்கிட்டே இருக்கு.
பிரிச்சிருவியா அதை?
அதெல்லாம் பிரிக்க முடியாது, நான் கீழே போட்டுக்கிறேன்.
ஓகே. காலு கீழே காலில் அடிச்சிடும் காய். முத்தா தானே?
ம்
ஆ ஓகே.
ம்
இந்த பிளாக்காயை பார்த்தீங்கன்னா காம்பு ஒரே காம்பில் தான் ரெண்டு காயுமே இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு காயுமே ஒரே காம்பில் தான் இருக்கான்.
ஆ
வெட்டுனதுக்கப்புறம் பாருங்கள், தெரியும் உங்களுக்கே.
உடச்சிட்டியா? ரெட்டை காய் ரெண்டா உடச்சிட்டியே.
இந்த ரெட்டை காய் பார்த்தீங்கன்னா ஒரு சில மரத்தில் எல்லா காயுமே இப்படி தான் காய்க்கும். பார்த்தீங்கன்னா ஒரே காம்பில் ரெண்டு காய் காய்க்கும். ஒரு சில பாருங்கள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பில் ரெண்டு காய் நல்லா ஒட்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே காம்பு தாங்க, ஆனால் ரெண்டு காய் ஒன்றாவே ஒட்டிக்கிட்டே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெட்டி போட்டதை பார்த்தீங்கன்னா காம்பு பாருங்கள், அந்த ஒரு காயில தான் பிஞ்சிருக்கு பாருங்கள்.
அந்த காய் எப்படி இருக்கு?
ரெண்டு காயுமே ஒட்டிட்டு இருந்தது தான் ஒரே காம்பில் ரெண்டு காய்.
மேலே உள்ள ஒத்த காயா ரெட்டை காயா?
பார்த்தீங்கன்னா ஒரு சில மரத்தில் எப்போதும் ரெட்டை காய் அதிகமாக காய்க்கும்.
அது ரெட்டையா?
ஒரு சில டைம் தான் ஒரு ஒரு காய் காய்க்கும்.
மேலே உள்ளது உடச்சத
இந்த மரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெட்டை காயாக நிறையா காய் காய்ச்சிருக்கு.
எங்கிட்ட அடிச்சு போடுற?
இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காய் வெட்டியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 காய் இதுலேருந்து தான் இப்படி ரெட்டை காயாக வெட்டியிருக்கோம்.
அது மேலே உள்ளது, அது ஒத்தையா மேலே உள்ளது ரெட்டையா?
நீங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காய் ஒன்றா இருக்கிறத கூட நீங்கள் பார்க்கலாம்.
ஒத்தையா ரெட்டையா? அது என்ன யாரு ரெண்டு ரெட்டை காயா இருக்கு?
மேலேருந்து வர்றது ரொம்ப ஹைட்லேருந்து வர்றதுனால ரெண்டு காயும் ரெண்டாக பிரிஞ்சிருது.
அடிக்கிறியா?
அந்த ஒரு காய் ரெண்டாக பிரிஞ்சிருது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்லேருந்து வர்ற காரணத்தினால தான். இப்போ பார்த்தீங்கன்னா மேலேருந்து எழுத்து போடுவார் அவர். அப்போம்போது நீங்கள் பார்க்கலாம் கீழே வந்தாக்கில் அந்த காயை. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஆளுங்க மேலே போடுற மாட்டம் விழுந்தது பாருங்கள், அது உங்களுக்கு தெரியும்.
வாயில அடிச்சு விட்றேன் பார்த்துக்க.
அந்த வாயில தான் அடிச்சு வரும்.
இனிமேல் தலைக்கு போட்டுருவான்டா, ஓடிடுறா. தலையில தூக்கி போட்டுருவாப்ல.
வெட்டத்தை மாட்டேங்க.
வருது
ஆ,
அப்பா ஆளு பொழைச்சு அரிதுப்பா.
நீ சொன்ன மாதிரியே அவன் தலைக்கு தான் தூக்கி போடுறான்.
தலை இது போட்டான். டேய் துரோகி.
இந்த இது.
அது முத்தல அது கிடக்கட்டேன். ஆ
இது பல்லு எடுத்துருக்கு.
ஏ
மணி நோண்டி இருக்க மாட்டேன், அதையே எடுத்துருக்க மாட்டேன்.
அப்படியா? ஆனால் எப்படியா உன்னை நம்பி நாங்கள் அந்த மரத்தில் ஏற சொல்கிறது? ஆளு மேலெல்லாம் தூக்கி போடுற.
இதே போட்டுறவா?
அதை நீ வெட்டி விட்டு
நீ வெட்டி விடுப்பா, நீ எங்கே வேணா வெட்டி விடு, நீ ஆளு மேலே தூக்கி போடுற காயை.
தூக்கி போடுறான்னா அந்த அளவுக்கு விழுகிறது. நம்ம நின்றுகிட்டு இருக்கிற அளவுக்கு இல்லை.